السلام السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நல்வட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இல்முல் ஃபிக்ஹ் என்று அழைக்கப்படுகின்ற மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அதை நம் வாழ்நாளில் பின்பற்றி நன்மைகளை சேகரித்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். கடந்த இரண்டு வாரங்களாக இல்முல் ஃபிக்ஹ் என்று அழைக்கப்படுகின்ற மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதன் முக்கியத்துவம் என்ன, அதன் சிறப்புகள் என்ன என்பதை பற்றியும், கடந்த வாரத்தில் ஈமான் என்றால் என்ன, நம்முடைய ஈமானை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், ஈமான் என்கிற விஷயத்தில் என்னென்னவைகளெல்லாம் அடங்கும் என்கிற விஷயங்களை பற்றி நாம் அறிந்திருந்தோம். குறிப்பாக ஈமானின் ஃபர்ல் இரண்டு வகைப்படும். ஒன்று தஸ்தீகும் பில் கல்ப், இரண்டாவது வ இக்ராரும் பில் லிசான். தஸ்தீகும் பில் கல்ப் என்பது உள்ளத்தால் உண்மைப்படுத்துதல். அல்லாஹுவின் மீது ஈமான் கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மனமுவந்து ஏற்று நம்பிக்கை கொண்டு அதை உள்ளத்தால் உண்மைப்படுத்துதல். இரண்டாவது, நாம் உள்ளத்தால் உண்மைப்படுத்திய விஷயங்களை நாவால் உறுதி செய்தல் என்பது ஈமானின் ஃபர்லாகும். அதற்கு பின்னால் ஈமான் முஜ்மல் என்றால் என்ன, ஈமான் முஃபஸ்ஸல் என்றால் என்ன, ஐந்து கலிமாக்களின் அர்த்தங்கள் என்ன, பொருள் என்ன என்பதை பற்றியெல்லாம் கடந்த வாரம் நாம் அறிந்திருந்தோம். ரசூல்மார்கள் மீது எப்படி ஈமான் கொள்வது, வேதங்கள் மீது எப்படி ஈமான் கொள்வது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனின் மீது எப்படி ஈமான் கொள்வது, கியாமத் நாள் மீது எப்படி ஈமான் கொள்வது, எது நடந்தாலும் அது அல்லாஹுவை கொண்டே நடக்கிறது என்கிற விஷயத்தில் எப்படி ஈமான் கொள்வது, மறுமை நாள் என்ற ஒன்று இருக்கிறது என்பதின் மீது எப்படி ஈமான் கொள்வது என்கிற விஷயங்களை எல்லாம் கண்டறிந்தோம். இந்த வாரம் இல்முல் ஃபிக்ஹுடைய பாடங்களில் முதல் பாடமாக இருக்கக்கூடியது அத்தஹாரா. அத்தஹாரா என்றால் சுத்தம், தூய்மை என்கிற பொருளெல்லாம் அடங்கும். பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை நாம் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய அனைத்து அமல்களுமே தூய்மை என்கிற ஒன்று இருந்தால்தான் அது பூர்த்தி அடையும். தூய்மை இல்லாமல், சுத்தம் இல்லாமல் எந்த ஒரு அமலும் பூர்த்தி அடையாது. அதனால்தான் தூய்மையை தூய்மையின் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அத்தஹாரா ஷத்ருல் ஈமான் என்பதாக, அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், அதாவது சுத்தம் என்பது, தூய்மை பெறுவது என்பது நம்முடைய ஈமானின் பாதியாகும். தூய்மை என்கிற ஒரு விஷயம் இல்லாமல் நம்மால் எந்த அமலையும் செய்ய முடியாது. அப்படி செய்யப்பட்ட விஷயங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே அந்த தூய்மை என்கிற விஷயத்தில் என்னென்னவைகள் எல்லாம் அடங்கும், அதன் படித்தரங்கள் என்ன, அதன் வகைகள் என்ன, தூய்மை என்கிற விஷயங்கள் எதிலெல்லாம் அடங்கும் என்கிற ஒரு பார்வை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் பல இடங்களில் ஒரு சில கூட்டத்தாரை நான் விரும்புவதில்லை என்பதாக கூறுகின்றான். ஒரு சில கூட்டத்தாரை நான் விரும்புகின்றேன், அல்லாஹுக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், இப்படி இருந்தால் பிடிக்காது என்கிற விஷயங்களை எல்லாம் வரையறுக்கும் பொழுது ஒரு சில ஆயத்துகளில் இவ்வாறாக காண கிடைக்கும், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் எவர்களெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களையும், எவர்களெல்லாம் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்களோ, தூய்மையான நிலையில் சுத்தமான நிலையில் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக ஒரு சில ஆயத்தில் காண கிடைக்கும். இன்னொரு ஆயத்தில் வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், நிச்சயமாக கண்டிப்பாக அல்லாஹ் சுத்தமானவர்களை தூய்மையானவர்களை விரும்புகின்றான். ஆக தூய்மை என்பது, சுத்தம் என்பது இஸ்லாத்தில் மிக இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. சுத்தத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அதில் படிக்க வேண்டிய விஷயங்கள், புரியக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. குறிப்பாக தூய்மைக்குள்ளே எடுத்துக்கொண்டால் என்று சொன்னால் அதற்குள்ளே அதற் அதுக்குள்ளேயே வந்து மொத்தம் பத்து பாடங்கள் இருக்கு. தூய்மை என்கிற விஷயத்துல என்னென்னலாம் அடங்கும், தூய்மை மற்றும் தண்ணீரின் வகைகள். ஏன்னா தண்ணியை வச்சுதான் நம்ம சுத்தம் பெற முடியும். அப்ப நாம் சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீர் எந்த அளவிற்கு இருக்க வேண்டும், அதை பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களின் சட்டங்கள், தேவையை நிறைவேற்றுவதும் அதனுடைய சட்டங்களும், மிஸ்வாக் செய்வது, பல் துலக்குவது, அதில் இருக்கக்கூடிய சுத்த முறைகள், உலு செய்வது அதனுடைய சட்டத்திட்டங்கள், ஹுஃபைன் ஹுஃபைன் என்று சொன்னால், ஹுஃப் என்று சொன்னால் காலுறை, சாக்ஸ் அணிஞ்சு கொண்டு ஒரு சில பேர் தொழுவாங்க. ஒரு சில நேரங்கள்ல குளிர் காலத்துல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, குளிரின் காரணமாக காலுறை அணிந்திருப்போம். அப்ப அந்த சமயத்துல அந்த தண்ணியை பயன்படுத்த முடியாது, ரொம்ப குளிரா இருக்கும். அப்ப அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன? அதே போல தலைப்பாகை கட்டி இருப்போம், அந்த தலைப்பாகை வைத்துக் கொண்டு அதை அவிழ்க்க முடியாத சூழ்நிலையில் எப்படி மசாஜ் செய்வது? அல்லது நமக்கு அடிபட்டு ஒரு சில இடங்கள்ல கையிலையோ கால்லையோ தலையிலையோ கட்டு போட்டிருப்போம். அப்ப கட்டுப்பட்டு போட்டிருக்கக்கூடிய சமயத்துல மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க, இதுல தண்ணி போடக்கூடாது. அப்ப தண்ணி படாம ஒழு செய்ய முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நம்ம எப்படி சுத்தத்தை மேற்கொள்வது? உசுல், உசுல் என்று சொன்னால் குளிப்பது. எப்படி குளிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி குளிச்சா அவனுடைய குளிப்பு நிறைவேறும், குளிப்பிற்கான நியத்து என்ன, தன்னை சுத்த எந்த நோக்கத்திற்கு ஒருத்தன் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்கிறான் என்கிற விஷயங்களை எல்லாம் அது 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 சம்பந்தமான சட்டத்திட்டங்கள். அதே போல தயம்மும், ஒரு இடத்துல தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத நேரங்கள்ல நம்ம எதை வச்சு தன்னை சுத்தப்படுத்திக்கிறது? அப்ப தயமும் என்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதை வச்சு நம்ம எப்படி ஆஹ் சுத்தம் பெறது என்கிற விஷயங்கள். அதே போல அசுத்தம் மற்றும் சுத்தம் செய்யும் முறை, அசுத்தத்தை அகற்றுறது. அதாவது நம்ம உடம்புல ஏதாச்சும் அசுத்தம் பட்டிருக்கு, உடல்லையோ அல்லது இடங்கள்லையோ அசுத்தங்கள் இருக்கும் பொழுது அதை எந்த அளவிற்கு அகற்றினால் அது சுத்தம் பெறும், அதற்கான சட்டத்திட்டங்கள் என்ன. அதே மாதிரி ஹைது நிஃபாஸ் என்று அழைக்கப்படுகின்ற பெண்களுக்கு மாதாந்திர பீரியட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு, அந்த கழிவு முறைக்கு இருக்கும்போது அதிலிருந்து அவங்க எப்படி சுத்தம் பெறது, நிஃபாஸுடைய நிலையிலிருந்து எப்படி சுத்தம் பெறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இதில் அடங்கும். சரியா? அப்ப அதுல ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க போறது என்னன்னு சொன்னா அல் மஸ்அலத்துல் ஊலா, அதாவது முதல் சட்டத்திட்டம் அத்தஹாரா வ ஷர்த்துல் மா. அத்தஹாரா என்று சொன்னால் தூய்மை, வ ஷர்த்துல் மா அப்படின்னு சொன்னா அந்த தண்ணியினுடைய சட்டங்கள், அந்த தண்ணியினுடைய நிபந்தனை, நாம் சுத்தம் பெறக்கூடிய தண்ணீர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏன்னு சொன்னா பல்வேறு ஹதீஸ்கள் பல்வேறு நேரங்கள்ல நம்ம இந்த ஹதீஸ் பரிச்சயமான ஹதீஸை கேட்டிருப்போம். தொழுகையுடைய விஷயங்கள் வரும்போது அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா என்பார்கள். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோல். வ மிஃப்தாஹு ஸலாத்தி அத்தஹூர், எப்படி தொழுகை வந்து சொர்க்கத்துடைய சாவியோ அந்த தொழுகையுடைய சாவி எது? சுத்தம். அப்ப சுத்தம் இல்லாம நம்ம தொழுகையை நிறைவேற்ற நிறைவேற்ற முடியாது. இன்னொன்னு என்னன்னு சொன்னா நிபந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்ப வரும்னு சொன்னா, நாம் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அதற்கு தான் நிபந்தனைன்னு சொல்லுவாங்க. உதாரணமா யார்கிட்டயாச்சும் நம்ம ஒரு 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 வேலை கட்டளை இடுறோம்னு சொன்னா, ஓகே நான் இந்த இடத்துக்கு உன்னை நான் அனுப்புறேன், ஆனா அங்க போகணும்னு சொன்னா அதுக்கு முன்னாடி நீ இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டளை இடுறோமா, அல்லது கட இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்கிற என்று கட்டளை இடுறோம் இல்லையா, அதற்கு பேர் தான் நிபந்தனை. அப்ப தொழுகையை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நம்ம வந்து நிறைவேற்றணும். அது என்னது? சுத்தம் பெறது. ஒழு செஞ்சோ அல்லது குளிச்சோ நம்மளை சுத்தப்படுத்தி கொள்றது. அப்ப தொழுகைக்கான நிபந்தனை என்பது முதலில் சுத்தம் பெறுவது. அதற்கான விஷயங்களை நாம் காண இருக்கின்றோம். அதே மாதிரி அந்த தூய்மையின் முக்கியத்துவம், தூய்மையின் முக்கியத்துவம் ஏன் நம்ம சுத்தம் பெற்றாதான் நம்ம வந்து தொழுகையை நிறைவேற்ற முடியும், மற்ற இபாதத்துகள்ல ஈடுபட முடியும், இப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நாம் படிக்க இருக்கின்றோம். அதே மாதிரி அத்தஹாரா ஹசியா, அதாவது இந்த இந்த தொஹாரத்தோட விஷயத்திலே வந்து மொத்தம் ரெண்டு ரெண்டு விஷயங்கள் வருது, இரண்டு வகைகள் வருது. என்னன்னு சொன்னா, ஒன்னு தொஹாரா ஹசியா, இன்னொன்னு தொஹாரா மாணவியா. தஹாரா மாணவியா அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளத்தால தூய்மை பெற்றிருக்கணும். உடலை சுத்தம் படுத்துறது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் எதை சுத்தம் படுத்திருக்கணும்? நம்ம உள்ளத்தால. உள்ளத்தை எப்படி தூய்மைப்படுத்துறது அப்படின்னா, நம்ம மனசுல ஷிர்கு வைக்கக்கூடிய, இறைவனுக்கு இணையாக வைக்கக்கூடிய எந்த விஷயங்களும் நம்முடைய உள்ளத்துல இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அதுல இருந்து நம்ம வெளியில வந்திருக்கணும். மனசுல வேற ஒரு கடவுளையோ வேற ஒரு இறைவன் என்கிற அழைக்கப்படுகின்ற மற்ற விஷயங்களை எல்லாம் நம்முடைய மனதில் எண்ணிக்கொண்டு அதோட சேர்த்து நம்ம அல்லாவே வணங்குறோம் என்னங்கிற இருக்கக்கூடாது. அல்லாஹ் அதனாலதான் போன வாரம் நம்ம எதை பத்தி படிச்சோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஈமானை நம்ம உறுதிப்படுத்தணும். ஈமானை பூர்த்தி செஞ்ச பிறகுதான் நம்ம வந்து சுத்தத்தை கையாள முடியும். சரியா? அப்ப தொஹாரா மாணவியா அப்படின்னு சொன்னா நம்ம உள்ளத்தால தூய்மை பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவனே, அவனை தவிர வேறு யாரும் இல்லை, வணக்கத்திற்கு தகுதியானவன் அவன் மட்டுமே, நான் அவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன், அவனுடைய தர்ஜாக்கு நேரா நான் வேற யாரையும் நான் வந்து வச்சிட மாட்டேன், என்னுடைய கற்பனைக்கு எட்டிய ஆள்களை எல்லாம் நாம் வைத்து விடுவேன், அல்லது அல்லாஹ் இப்படிதான் இருப்பாங்கிற ஒரு கற்பனையை வச்சு அவனை அவனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அல்லாஹ் இப்படிதான் இருப்பான் நம்மளா கற்பனையில எண்ணிக்கிறது, அல்லது மற்ற கடவுளுக்கு அல்லாஹ்வுக்கு நேரா இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள், அல்லது ஆஹ் எல்லாமே என்னால செய்ய முடியும்னு இறைவனுக்கு நேரா நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை வச்சுக்கிறது. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து நம்ம அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற விஷயங்களை ஈடுபட முடியும். அப்ப தஹாரா மாணவியா அப்படின்னு சொன்னா உள்ளத்தால் தூய்மை பெறுதல். இந்த உள்ளத்தால தூய்மை பெற்றதுக்கு அப்புறம் தான் நம்ம உடல்ல உள்ள தூய்மையை நம்ம பெற முடியும். உள்ளத்துல கசடை வச்சுக்கிட்டு, உள்ளத்துல அழுக்க வச்சுக்கிட்டு, உள்ளத்துல ஷிர்கு, குஃப்ரு, இந்த இறை நிராகரிக்கக்கூடிய செயல்களை எல்லாம் உள்ளத்துல வச்சுக்கிட்டு அது கூடயே சேர்த்து நம்ம அல்லாஹ்வையும் பத்தோட பதினொன்னா நம்ம வந்து வணங்க முடியாது, தொழுக தொழுக முடியாது. சரியா? அப்ப வந்து தொஹாரா மாணவியாங்கிறது என்னன்னா உள்ள தூய்மை. இரண்டாவதா உள்ளது என்னன்னா தஹாரா ஹசியா. தஹாரா ஹசியா அப்படின்னு சொன்னா உடல் அளவுல இருக்கக்கூடிய தூய்மை. நம்முடைய உடலை எப்படி சுத்தப்படுத்திக் கொள்வது, ஒரு அசுத்தத்திலிருந்து நாம் எப்படி சுத்தம் பெறுவது, அல்லது நாம் இருக்கக்கூடிய இடங்கள் உண்ணக்கூடிய உணவுகள்ல எப்படி சுத்தத்தை பேணுறது, நம்ம இபாதத்துகள் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த எந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பெற்றிருக்கணும், எந்த நிலைமை இருக்கிற வரைக்கும் நம்ம சுத்தமாக இருப்போங்கிற விஷயங்கள் கருதப்படும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் பத்தி படிக்கிறது.
ஏன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல இந்த மாதிரி சொல்றான், இன்னமல் முஷ்ரிகூன நஜஸ் நஜஸ் இன்னமல் முஷ்ரிகூன நஜிஸ். நிச்சயமா முஷ்ரிங் முஷ்ரிகீன்கள், அதாவது இணை வணிக இணை வைக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு வகையில அவங்களாம் எப்படி சுத்தம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றான், அசுத்தமானவர்கள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப உள்ளத்தால ஒருத்தன் ஈமான முழுமையா ஏத்து சுத்தமா இருக்கிற வரைக்கும் தான் அவன் சுத்தமானவனா கருதப்படுவான். சரிங்களா? சரி, இந்த தஹாரா ஹசியாவோட விஷயத்துல இரண்டு வருது. அதாவது ஹதஸ்ன்னு ஒண்ணு அழைக்கப்படும், இன்னொன்னு ஹபஸ்ன்னு அழைக்கப்படும். ஹதஸ் அப்படின்னா தொடக்கு நீக்குதல், நம்ம மேல உள்ள அதுல இருந்து நம்ம முழுமையா நம்மள நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே நலையிற அளவுக்கு நம்ம சுத்தம் பெற்றா மட்டும்தான் நம்ம சுத்தமானவரா கருதப்படுவோம். ஹபஸ் அப்படிங்கிறது நம் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய அசுத்தங்கள், அதை எப்படி நம்ம அகற்றுறது, அதிலிருந்து நாம் சுத்தம் பெறுவதற்கு நாம் என்ன செய்தால் போதும் அப்படிங்கிற விஷயம். இந்த தஹாரா ஹசியாவுடைய விஷயத்துல ரெண்டு, ஒண்ணு என்னது ஹதஸ். ஹதஸ் அப்படின்னு சொன்னா தொடக்கை நீக்குதல், நம் மீது உள்ள தொடக்கை நீக்குதல். அதே மாதிரி இரண்டாவது ஹபஸ். ஹபஸ்ன்னு சொன்னா நம் மீது உள்ள கழிவுகளை நாம் எப்படி அகற்ற வேண்டும். நம்ம மீது மட்டும் இல்ல, அதாவது நம்ம மேல மட்டும் உள்ள அசுத்தத்தை நீக்கிறதுக்கு பேரு ஹதஸ். நம்மளை அல்லாத நாம் தொழுகக்கூடிய இடங்கள் எப்படி சுத்தமா இருக்கணும், இடம், உடல், இது எல்லாத்தையும் சேர்ந்த விஷயத்தை அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்கு பேர் என்னன்னு சொன்னா ஹபஸ். சரிங்களா? சரி, இந்த ஹதசுடைய விஷயத்துல ரெண்டு வருது. தஹாரா ஹசியா, உடலால் தூய்மை பெறுவதில் இரண்டு விஷயங்கள், ஒன்று ஹதஸ், இன்னொன்னு ஹபஸ். இந்த ஹதசுடைய விஷயத்துல ரெண்டு, ஒன்னு ஹதசுன் அக்பர், இன்னொன்னு ஹதசுன் அஸ்கர். ஹதசுன் அக்பர்னு சொன்னா பெருந்தொடக்கு. பெருந்தொடக்குங்கிற விஷயத்துல என்னென்ன அடங்கும்னு சொன்னா, நம்ம கம்ப்ளீட்டா குளிக்காத வரைக்கும் நம்ம இறைவனை நெருங்க முடியாது. ஏன்னு சொன்னா இறைவனை வழிபட வேண்டும் என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்தாதான் அல்லாஹ்வை நெருங்க முடியும், நம்முடைய தொழுகைகளை நிறைவேற்ற முடியும், நம்முடைய குர்ஆன் திலாவகத்திலே திலாவகத்துகள்ல திலாவத்துகள்ல ஈடுபட முடியும். சுத்தமான எந்த பொருளை, ஏன்னா குர்ஆன் சுத்தமானது, அல்லாஹ்வுடைய பள்ளி சுத்தமானது, அல்லாஹ் சுத்தமானவன், அவனுடைய மார்க்கம் சுத்தமானது, அவனுடைய மார்க்கத்தின் புத்தகங்கள் அனைத்தும் சுத்தமானது. அதனாலதான் ஒழு இல்லாம குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு பேணிக்கையா இருக்கணும்னு சொல்ல சொல்றது எதனால அப்படின்னு சொன்னா, இறைவனுடைய வசனங்களை படிக்கிறோம், இறைவனுடைய வாக்கியங்களை படிக்கிறோம். அது புத்தக வடிவுகள்ல இருந்தாலும் அதுல படிக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாட்ட இருந்து டைரக்டா வந்து, அப்ப அதை படிக்கிறதுக்கு நம்ம சுத்தமா இருக்கணும். சரிங்களா? அப்ப ஹதசுன் அக்பருங்கிறது நம்ம அசுத்தமான நிலையில இருக்கும் பொழுது நம்முடைய தொழுகைகள்ல நம்ம ஈடுபட்டுற கூடாது, அது பாவமா மாறிடும். ஹதசுன் அஸ்ஹர் அப்படிங்கிறது ஒரு ஒழு செஞ்சுட்டா போதும், நம்முடைய தொழுகைக்கு நம்ம சுத்தமான நிலைமையில தான் இருப்போம். அந்த அசுத்தத்தை மட்டும் நம்ம அகற்றிட்டு நம்ம ஒழு செஞ்சுக்கிட்டா கையால் முகத்தை கழுவி என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டா நாம் சுத்தம் பெற்றுருவோம். இப்ப ரெண்டு வகை இருக்கு. என்னது ஹதஃப்ல? ஒன்னு ஹதஃபுன் அக்பர் பெருந்தொடக்கு, ஹதஃபுன் அஸ்கர் அப்படின்னு சொன்னா சிறு தொடக்கு. அதை நம்ம அதை மட்டும் கிளீன் பண்ணிட்டு நம்ம ஒழு செஞ்சா போதும். ஒரு பெருந்தொடக்குங்கிற இடத்துல நம்ம அதை கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணிட்டு அது சார்ந்த இடங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும். கம்ப்ளீட்டா நம்ம ஒரு ஒரு முடி கூட நனைஞ்சு நனையாம இருந்துடக்கூடாது. கடமைகள்ங்கிற இடத்துல ஒரு ஒரு முடி கூட நனையாம இருந்துடக்கூடாது. அந்த கம்ப்ளீட்டா அதை நம்ம சுத் அதுல இருந்து மீண்டு வர வரைக்கும் நம்முடைய சுத்தம் வந்து நிறைவு பெறாது. சரிங்களா? அடுத்தது இந்த ஹபசுடைய வகைகள். ஹபசுட ஹதசுடைய வகைகள் இரண்டு பார்த்தோம். ஒண்ணு வந்து ஹதசுன் அக்பர் பெருந்தொடக்கு, ஹதசுன் அஸ்கர் சிறு தொடக்கு. அதே மாதிரி ஹபசுடைய வகைகள் மூணு வகையா இருக்கு. ஒண்ணு தண்ணீரை வச்சு சுத்தம் பண்றது. ஏன்னா தண்ணீரை வைத்து தான் நம்ம வந்து சுத்தம் பெற முடியும். மற்ற விஷயங்களை வச்சு நம்ம சுத்தம் பெறதுங்கிறது கொஞ்சம் அரிது. தண்ணியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மண்ணை வைத்து சுத்தம் செஞ்சுக்கலாம். அதுக்கான ஆதாரம் என்ன இருக்கு? ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு ஸஈதன் தய்யிபா. ஒருவேளை உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கல, நீங்க இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு, தண்ணீரே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எதை வச்சு நீங்க தயம்மம் என்று அழைக்கப்படுகின்ற சுத்தமான மண்ணை கொண்டு நீங்கள் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற குர்ஆன் ஆயத்து இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்? தண்ணிக்கு தான் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை தண்ணீருக்கு தான் அதிகம். அப்ப அந்த தண்ணீர் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அந்த தண்ணி மாதிரியே இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை வச்சு நம்ம சுத்தம் பெற்றக்கூடாது. உதாரணமா ஜூஸ் இருக்கு, அது சுத்தமா தான் இருக்கணும், ஜூஸை வச்சு நம்ம ஒழு செய்ய முடியாது. அப்ப அந்த தண்ணீர் வந்து சுத்தமான நிலையில இருக்கணும். அது மத்த மத்த எந்த விஷயங்களும் அதுல கலந்திருக்காம இருக்கணும். பின்னாடி இதுக்கப்புறம் தண்ணீருடைய வகைகள் எப்படி, ஒரு தண்ணீர் எந்த நிலையில இருக்கும் போது அது சுத்தமா கருதப்படும் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? அடுத்து அல் மசலத்து சானியா, இரண்டாவது ரெண்டாவது என்னன்னு சொன்னா தண்ணீர் மூலம்தான் தூய்மை ஏற்படும். நம்ம எந்த ஒரு அசுத்தத்துல இருந்து நம்ம மீளணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கிய காரணியாக விளங்கக்கூடியது என்னன்னு சொன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர். தண்ணீர் இல்லாம வேற விஷயங்களை வச்சு நம்ம சுத்தம் என்ன பெற்றாலும் அது வந்து பூர்த்தி அடையாது, அது திருப்தி அடையாது. சரி, அல் மா உத்தஹூர், சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீர். ஒரு தண்ணீர் எப்ப சுத்தமான தன்மை பெறும்? அதுக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. எல்லா தண்ணியும் சுத்தமான தண்ணீர் நம்ம சொல்லிட முடியாது. அப்ப சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீர், சுத்தமான தண்ணீர், அதுல என்னென்ன கேட்டகிரின்னு ஒரு சில விஷயங்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. என்னன்னா ஏழு வகையான தண்ணீர்கள் இருக்கு. ஏழு வகையான தண்ணீரை கொண்டு நாம் என்ன செஞ்சுக்கலாம், சுத்தம் செஞ்சுக்கலாம். அதுல முதல் தரத்துல இருக்கிறது என்னன்னு சொன்னா மழை நீர். பெய்யக்கூடிய மழை நீர் வந்து ரொம்ப சுத்தமானது. ஏன்? வானத்துல இருந்து டைரக்டா வருது, எதுலையும் கலந்து எதுலையும் ஒட்டி வரல, வானத்துல இருந்து டைரக்டா வருது. அதை உறுதிப்படுத்தும் விதமா தான் அல்லாஹ் என்ன சொல்றான், வ யுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் லியுதஹிரகும் பி. உங்கள் மீது அல்லாஹ் மழையை இறக்கினான், அதை கொண்டு நீங்கள் சுத்தம் செய்யுங்கள். அப்ப மழை தண்ணீரை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தாராளமா சுத்தம் செஞ்சுக்கலாம். மழையை இறக்குறதே எதுக்கு? நீங்க அதுல இருந்து சுத்தம் பெறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது பனிக்கட்டி நீர், அதாவது பனிக்கட்டியிலிருந்து உருகிய நீர், ஐஸ் கட்டி இருக்குல்ல, ஐஸ் கட்டியிலிருந்து ஒரு தண்ணி உருகி வருது அப்படின்னா அதுவும் சுத்தமான தண்ணீர் தான். மூன்றாவது ஆலங்கட்டி உருகிய நீர். ஆலங்கட்டி மழை ஒரு சில நேரங்கள்ல ஐஸ் கட்டியா மழை பெய்யும், அது உருகுனதுக்கு அப்புறம் அதோடைய அந்த அதோடைய தன்மையும் வந்து சுத்தமான தண்ணீர்ல தான் அடங்கும். அல்லது பனி பிரதேசங்கள்ல வெறும் பனியா இருக்கும், அந்த பனிக்கட்டி உருகிய நிலையிலையும் அது என்னது, சுத்தமா தான் கருதப்படும். நாலாவது நதிகளின் நீர், ஓடக்கூடிய நதிகள், ஓடக்கூடிய நதிகள் அந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணீர். அதே மாதிரி ஊற்றுகள் இருந்து வெளியாகிற நீர், மலை பிரதேசங்கள்ல ஊற்றுகள்ல இருந்து தண்ணீர் வெளியாகுது இல்லையா, அந்த தண்ணீரும் என்னது, சுத்தமான தண்ணீர். அதாவது இதெல்லாம் தண்ணீரின் வகைகள். இது எந்த நிலையில அசுத்தமாகும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். அடுத்தது ஆறாவதா இருக்கிறது கடல் நீர். கடல் நீரும் என்னதான், சுத்தம் தான். அது எப்படி சுத்தம், நம்ம எந்த அளவுக்கு சுத்தம், அதை நம்ம எப்படி வழங்கிக்கிறது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் வந்து குரான்ல ஒரு ஆயத்துல இந்த மாதிரி சொல்றான், வ யுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா. வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணி சுத்தமான தண்ணி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹதீஸ்ல என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஹுவ தஹூரு மாஉஹு அல் ஹில்லு மைத்தத்துஹு. கடல் நீர் இருக்கே அது வந்து சுத்தமான தண்ணீர் தான், அதுல இறந்த பிராணிகளை நீங்க உட்கொள்றது கூட உங்களுக்கு சுத்தமா தான் கருதப்படும். கடல் நீர் சுத்தமா இருக்கிறதுனாலதான் கடல்ல இருந்து நம்ம மீனை பிடிச்சி அதை இறந்த நிலையில இருந்தாலும் நம்ம அதை என்ன சொல்றோம், ஹலாலுங்கிற கேட்டகரியில வச்சு நம்ம சாப்பிடுறோம். சரிங்களா? அப்ப இது ஒன்னே போதுமானது, கடல் தண்ணீர் சுத்தமான தண்ணீர் என்பதற்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இந்த மாதிரியும் துவா கேட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, அல்லாஹும்ம அக்ஸில்னி, அல்லாஹும்ம இக்ஸில்னி, இக்ஸில் அப்படின்னா யா அல்லாஹ் இந்த என்னை சுத்தப்படுத்து, என்னை சுத்தப்படுத்து. எதை கொண்டு? மின் ஹதா, மின் எதையெல்லாம் சுத்தப்படுத்து? அல்லாஹும்ம இக்ஸில்னி மின் ஹதாயாய, என்னுடைய பாவங்களை எல்லாம் சுத்தப்படுத்து. எதை வச்சு சுத்தப்படுத்து? பில் மாஇ, தண்ணீரை கொண்டு. வ சல்ஜி, சல்ஜின்னு சொன்னா பனிக்கட்டி, வல் பர்து அப்படின்னு சொன்னா பனிக்கட்டி, அதுவும் அந்த ஆலாங்கட்டின்னு சொல்றோம்ல, இந்த பர்து சல்ஜி, சல்ஜின்னு சொன்னா குளிர்ந்த தண்ணீர், வல் பர்து அப்படின்னு சொன்னா ஐஸ் கட்டிக்கு தான் பர்துங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்ப இந்த தண்ணீரை கொண்டு என்னுடைய பாவங்களை நீ சுத்தப்படுத்து அப்படின்னா, அப்ப இதுல நமக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சு என்னன்னு சொன்னா, இந்த தண்ணீரை எல்லாம் நாம் சுத்தம் செய்வதற்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், இந்த தண்ணி இந்த தண்ணீரை நாம் உபயோகித்துக் கொள்ளலாம் என்கிற விஷயம் தெளிவாகிவிட்டது. அடுத்தது ஏழாவதா இருக்கிறது என்னன்னு சொன்னா, குளம், ஏரி, குட்டை, இதுல தேங்கிய நீர். இது எது வரைக்கும் சுத்தமா இருக்கும், இது எப்ப அசுத்தமாகும் என்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலா இருக்கு. அதை சொல்றதுக்கு வந்து நமக்கு நேரம் பத்தாது. அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொன்னாலே அதுல முதல் தரத்துல இருக்கிறது தண்ணீர். அப்ப சுத்தம் என்பது நம்முடைய ஈமானுடைய விஷயங்களை கடைபிடி கடைபிடிக்குவதற்கு ரொம்ப ஊன்றுகோலாக இருப்பது என்னன்னு சொன்னா சுத்தம். அல்லாஹ் சுத்தமானவன், அவனுடைய மார்க்கம் சுத்தமானது, அவனுடைய வேதங்கள் சுத்தமானது. அதை பின்பற்றக்கூடிய நாமும் எந்த நிலையிலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்கிற விஷயங்கள் இருப்பதால் தான் தொழுகைக்கு முன்னால் அல்லது மற்ற இபாதத்துகளுக்கு முன்னால் நாம் நம்மை சுத்தப்படுத்திக் கொள்கின்றோம். ஒரு இபாதத் பண்ணணும்னா ஒரு ஒரு சில நேரங்கள்ல நம்ம அசுத்தமா இருக்கிற நிலையில ஒரு சில இபாதத்துகள் பண்றது மார்க்கத்துல தடை. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம அசுத்தமா இருக்கக்கூடிய நிலையில அந்த அல்லாஹ்வை நம்ம எப்படி போய் வணங்குறது, அது பாவமா மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி நாம் சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீரின் தன்மைகள் எப்படி இருக்கணும், அதே மாதிரி வேற என்ன பார்த்திருக்கோம், பெருந்தொடக்குனா என்ன, சிறு தொடக்குனா என்ன, இதுல இருந்து எந்த அளவுக்கு நம்ம ஆஹ் எந்த நிலைமை அடையும் பொழுது நம்ம இதுல இருந்து சுத்தம் பெறணும் அப்படிங்கிற விஷயங்களை ஒவ்வொன்றையும் நம்ம வந்து தனித்தனியா வரக்கூடிய வாரங்கள்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. குர்ஆன் ஹதீஸ்களை, மார்க்க விஷயங்களை சரியான முறையில் விளங்கி பின்பற்றி அதன் மூலம் அமல் செய்யக்கூடிய நல் மக்களாக நம் நம்மை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.